டிரைவ் வாங்க மறுத்த கலெக்டர், Appavu வரக்கூடாது, வெளுத்த இந்து முன்னணி அடுத்த கட்டம் மாறியது வைரல் வீடியோ. இந்துக்கள் குறித்து சர்ச்சையாக பேசிய சபாநாயகர் Appavu தலைமையில் நிகழ்ச்சி நடக்கக்கூடாது என நடைபெற்ற மீட்டிங்கில் இந்து முன்னணி வெளுத்து வாங்கிய சம்பவம் தற்போது புது புயலையே கிளப்பி இருக்கிறது. இதுகுறித்து இந்து முன்னணி தெரிவித்திருப்பதாவது: திருநெல்வேலி மாவட்டம் உவரி அருள்மிகு சுயம்புலிங்க சுவாமி திருக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. கிறிஸ்தவ மதத்தை பெருமையாகவும் இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசி வரும் தமிழக சபாநாயகர் Appavu தேரோட்டத்தை துவக்கி வைக்க எதிர்ப்பு தெரிவித்து இந்து மக்கள் சார்பில் இந்து முன்னணி புகார் அளித்திருக்கிறது. இந்நிலையில் 10/2/2025 அன்று காலை திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மாதேவி சப் கலெக்டர் அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆவணங்களுடன் ஆஜராக இந்து முன்னணி மாநில துணைத் தலைவர் திரு Vpjayakumar அவர்களுக்கு சேரன்மாதேவி உதவி கலெக்டர் சம்மன் அளித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து துணை ஆட்சியர் முன்பு ஆஜராகி உரிய விளக்கம் அளிக்கப்பட்டது. அதில் சபாநாயகர் Appavu அவர்கள் கிறிஸ்தவர்களை உயர்வாக பேசியதையும் இந்து மதம் குறித்து இழிவாக பேசியதையும் ஒரு பென் டிரைவில் பதிவு செய்து சாராட்சியரிடம் அளிக்கப்பட்டது. அதை பெற்றுக்கொள்ள மறுத்த சேரன் மகாதேவி சப் கலெக்டர், இந்த வீடியோ பதிவு எனக்கு தேவையில்லை, இது பொதுக்கோவில், யார் வேண்டுமானாலும் போகலாம் என பேசினார். அதற்கு இந்து முன்னணி நிர்வாகி, பொதுக்கோவில் என்றால் சமுதாய பாகுபாடின்றி இந்துக்கள் செல்லலாமே தவிர வேறு மதத்தவர்கள் செல்லக்கூடாது என்று அறநிலைத்துறை சட்டமே உள்ளது என்றும், பல கோவில்களில் வேற்று மதத்தினருக்கு அனுமதியே இல்லை என்று அறிவிப்பு பலகைகளே வைக்கப்பட்டுள்ளது. இந்து மதத்தை ஏற்று நம்பிக்கையோடு வழிபடுவதாக அலுவலகத்தில் கையொப்பமிட்டால்தான் ஆலய மரபுப்படி விழாவில் பங்கேற்க முடியும் என்று கூறிய போதும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அவர் நீங்கள் தடுக்கக்கூடாது என்பதை மட்டுமே சொல்லிக் கொண்டிருந்தார். நாங்கள் கொடுக்கும் ஆவணங்களை பார்த்தால்தானே இந்து மதம் பற்றி இழிவாக பேசியது தெரியும், அதை வாங்கவே மறுத்தால் இது எப்படி நியாயமான விசாரணையாக இருக்க முடியும்? ஆகையால் விசாரணையை புறக்கணித்து இந்து முன்னணி மாநில துணைத் தலைவர் Vpjayakumar அவர்கள் வெளியேறினார். விசாரணை என்று அழைத்துவிட்டு இந்துக்கள் தரப்பின் விளக்கத்தை கூட முறையாக கேட்காத சேரன் மகாதேவி சப் கலெக்டரின் இச்செயலை இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கிறது. இந்துக்களின் எதிர்ப்பையும் மீறி சபாநாயகர் அப்பாவை தேர் இழுக்க அனுமதித்தால் இந்துக்களை திரட்டி இந்து முன்னணி போராட்டம் நடத்தும் என இந்து முன்னணி மாநில துணைத் தலைவர் Vpjayakumar தெரிவித்தார். இந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
ஆட்சி பணி முழுவதும் இருக்கீங்க. எங்களுக்கு துரோகம் பண்றீங்க. தப்பு சார். நான் வேண்டாம் எப்படி சார் சொல்றது? உங்களுக்கு யாரு சார் ஐஏஎஸ் கொடுத்தா?
அநியாயம் நடக்குது நாட்டுல. வாங்கல, நான் கொடுக்கல, வாங்க வேண்டாமா? அநியாயம் நடக்குது. ஒரு ஆட்சி பணி IAS பொறுப்பு யார் கொடுத்தாரு, எப்படிதான் கொடுத்தாருன்னு தெரியல சார். Appavu அவர்கள் ஒவ்வொரு சுயமிருக சாமிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி நாங்க சொல்றோம். அதுக்குரிய ஆதாரம் வந்து சப் கலெக்டர் கொடுத்தா அதை வாங்க மறுக்கிறாரு. எங்க மதம் தான் உயர்ந்துன்னு சொல்றாரு. அவருக்கு அவர் உயர்ந்த மதமா இருக்கலாம், ஆனால் எங்கள் மதம் எங்களுக்கு உயர்ந்தது. அப்பாவை நாங்க வரக்கூடாதுன்னு சொல்றோம். எங்களுக்கு சமன் போட்டு அழைச்சிட்டு நான் கொடுக்கிற அத்தாட்சியை வாங்க மறுக்கிறார். அதனால மத்திய அரசு வந்து இவர் மேல ஒழுங்கான நடவடிக்கை எடுக்கும்.
இல்ல, உள்ள என்ன சொன்னாங்க இப்போ நீங்க இப்போ உள்ள?
நான் வாங்க மாட்டேங்கிறாரு.
நீங்க என்ன கொடுத்தீங்க?
நான் ஒரு பென் டிரைவ் கொடுத்தேன், அது இந்த அம்மாட்ட கொடுத்துட்டாங்க.
ஓ.
எங்க சைடு உள்ள ஆதாரத்தை
என்ன ஆதாரம் தான்?
அதுல வந்து எங்க மதம் தான் உயர்ந்ததுன்னு அவர் பேசுறாரு. அவர் மதம் அவருக்கு உயர்ந்தது, எங்க மதம் எங்களுக்கு உயர்ந்தது.
சரி, நீங்க அடுத்த என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க?
அத்தனை நடக்குது. நாங்க சப் கலெக்டர் நாங்க என்ன பண்ணணும் சார்? எங்க ஜனநாயக முறைப்படி பேசத்தான் செய்ய முடியும். ஆனா அதுக்கு மீறி ஒரு கண்டன பொதுக்கூட்டம் போடலாம். நாங்க என்ன பண்ண முடியும்? அவர் ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறாரு. அந்த உயர்ந்த ஸ்தானத்துக்கு இதுபடி அவர் நடக்கல.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.